தீர்க்க தரிசனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் என்னெல்லாம் நடக்கும்? நாட்டுல நடக்க போற பயங்கரம், பல நாடுகள் பல தேசங்கள் என்ன ஆக போகுது? காணாம போக போகுது. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றங்கள் இல்லாம போக போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. நீங்க கேட்கலாம், எப்பா இந்த தீர்க்க தரிசனன்றதே என்னது, ஒரு ஃபேக், சும்மா மக்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது தீர்க்க தரிசனம் அப்படின்னு டைட்டில் போட்டா யூடியூப்ல வியூஸ் ஓடும். நேர்ல நான் தீர்க்க தரிசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிட்ட என்னெல்லாம் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஆட்சிக்கு யார் வருவா? நம்ம தளபதி விஜய் வருவாரா, இல்ல தளபதி மு க ஸ்டாலின் ஐயா வருவாரா? ரெண்டு பேரும் தளபதி, எந்த தளபதி? இந்த மாதிரி எல்லாம் சொன்னா கூட்டங்கள் என்ன வரும்? அப்போ இதுக்காக இந்த தீர்க்க தரிசனம் அப்படின்ற ஒரு விஷயத்த என்ன பண்றாங்க, தீர்க்க தரிசனமா போயா மத் ஆனா பைபிள் இருக்கிறது நம்புறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்புறோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட என் கூடயும் பேசுவாப்லையா? உயிரோட இருக்கிற தெய்வம் இல்லையா? உயிர் தெழுந்துட்டாப்ல. அப்போ தீர்க்க தரிசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுவாங்களா அப்படின்னா கட்டாயம் பேசுவாங்க. அது பழைய ஏற்பாடு காலத்துல எலியாவிடம் பேசிய ஆண்டவர், எலிசாவிடம் பேசிய ஆண்டவர், எரேமியாவிடம் பேசிய ஆண்டவர், யோனாவிடம் பேசிய ஆண்டவர் உங்க கூட என் கூட பேச மாட்டாப்லையா? கட்டாயம் பேசுவாப்ல. அப்போ தீர்க்க தரிசனம் உண்மை. தீர்க்க தரிசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உரைப்பது உண்மை, நம்ம மனுஷங்க கிட்ட தான். அப்போ அழிவை குறித்த தீர்க்க தரிசனம், நினிவேவுக்கு போ, நினிவே அழிய போகுது சொல்லி விட்டாப்லையா யோனா கிட்ட, நோவா தாத்தா கிட்ட, இந்த ஊரை நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன், மக்கள் கிட்ட போய் சொல்லு, நீ போட்டு செய். அந்த மாதிரி தீர்க்க தரிசனம் இருப்பது உண்மை. அதை நீங்க நீங்களும் நானும் என்ன பண்ணணும், நம்பணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பது உண்மை, பைபிள் இருப்பது உண்மை. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீர்க்க தரிசனம் அந்த மைண்ட் செட்டப்புக்கு வந்துட்டீங்களா? தீர்க்க தரிசனம் இப்ப ஆண்டவர் என் கூட பேசுனது உண்மை, அதை நான் என்ன பண்றேன் உங்ககிட்ட சொல்றேன். எந்தெந்த நாடுகள் அழிய போகுது, எந்தெந்த ஊர்கள்ல போலீஸ் ஸ்டேஷன் நீதிமன்றங்கள் இல்லாம போக போகுது சொல்லணும்ல. சும்மா அந்த நாட்டுல இந்த நாட்டுல நினிவே இந்த நாடு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஊரோட தானே சொன்னாப்ல, அந்த மாதிரி என்ன பண்றேன், ஊரோடைய நான் உங்ககிட்ட சொல்றேன். அது எந்தெந்த பின்கோடு முதல் கொண்டு நான் என்ன பண்றேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்றேன். அதாவதுங்க, ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் நம்ம மாவட்டத்துல இருக்கிற மாவட்ட சிறைச்சாலை இல்ல மத்திய சிறைச்சாலை அந்த மாதிரி ஜெயிலுக்கு விசிட் பண்றோம்னு வைங்களேன். அவங்ககிட்ட என்ன பண்றோம், கைதிகள் கிட்ட ஒரு பேட்டி எடுக்கும். ஒரு நூறு கைதிகள், நூறுல ஒரு அஞ்சு பேர் என்ன பண்ணிட்டியா ஜெயிலுக்குள்ள வந்தியா? ஐயா நான் வந்து ப்ரொஃபஷனல் கில்லர், பணத்துக்காக ஒருத்தரை கொலை பண்றவன், ஒருத்தர் கை காலை எடுக்கிறவன். சரி ஓகேயா, சந்தோஷம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அடுத்து அந்த நூத்துல ஒரு அஞ்சு பேர், நான் கற்பழிப்பு, போக்சோ, நீ பக்கத்திலே வராதப்பா, போ போ, உன் மூஞ்சிலே முழிக்கப்படாது. அடுத்து ஒரு அஞ்சு பேர் சீட்டிங், பண மோசடி, வெளிநாட்டுக்கு வேலை வாங்கி தரேன், இந்த மாதிரி காரியங்கள் ஒரு அஞ்சு பேர். அடுத்து ஒரு அஞ்சு பேர் உள்நாட்டுக்குள்ள என்ன பண்றேன், அரசாங்கத்துல வேலை வாங்கி தரேன், எனக்கு தலைமைச் செயலக செயலகத்துல என் மாமா இருக்காரு, மச்சான் இருக்காருன்னு சொல்லி லட்சக்கணக்கான பணத்தை என்கிட்ட வாங்கிட்டாங்க, நான் ஒருத்தர்கிட்ட வாங்கினேன், அவங்க என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. சரி ஓகே. அப்ப நூத்துல இருபது பேர் கழிஞ்சிடுறாங்க. மீதி எண்பது பேரு மீதி எண்பது பேரு என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? அண்ணே அக்கா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என் வாழ்க்கையில நான் அமைதியா இருந்திருந்தேன்னு வச்சீங்களேன், இன்னைக்கு இந்த ஜெயிலுக்குள்ள நான் வந்திருக்க மாட்டேன். ஒரே ஒரு நிமிஷம் என் பொண்டாட்டி கத்திக்கிட்டு கிடந்தா, அந்த ஆளை நான் என்ன பண்ணியிருக்கலாம், வெளியே வந்து பைக் எடுத்துக்கிட்டு எங்கேயோ ஒரு டீ கடையிலையோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு நான் பாட்டுக்கு ரவுண்ட் அடிச்சு வந்திருந்தேன்னா என் பொண்டாட்டி தலையை நான் வெட்டியிருக்க மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு நான் கொலைகாரனா என்ன பண்றேன், ஒரே ஒரு நிமிஷம் என் அண்ணன் தம்பி, நான் பார்த்து வளர்ந்த பையன், அவன் சண்டை போடுறான், அவன் கத்துறான், அறியாமையில என்ன பண்றான், வார்த்தைகள் விடுறான். சரி நான் என் தம்பி தானே அப்படின்னு அந்த ஒரு நிமிஷம் நான் பொறுமையா அந்த இடத்த விட்டு கடந்து வந்திருந்தேன்னு வைங்களேன், என் தம்பி கையை நான் வெட்டி இருக்க மாட்டேன் பாத்துக்கணுங்க கோவத்துல. என் அண்ணன் காலை நான் வெட்டி இருக்க மாட்டேன் பாத்துக்கணுங்க.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரியங்கள் சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் கோபம். அதனாலதான் அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஜெயிலுக்குள்ள கிடக்காங்க. ஹாப்பி நியூ இயர் ஜெயிலுக்குள்ளதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது எல்லா வருஷமும். அப்போ அந்த கோபம் அப்படின்ற ஒரு காரியம், அப்போ ஒரு நாடு அழியுது அப்படின்னா, ஒரு தேசம் நாசமாகறதுக்கு காரணம் அரசியல் தலைவர்களோட கோபம், பழிவாங்குதல் எண்ணம். என்கிட்ட அணுகுண்டு இருக்கு, உன் நாட்டுல நான் போடுறேன், நான் உன்னோட பெரிய ஆளு பாத்துக்கா அப்படின்ற அகங்காரம், நானுன்ற திமிர், அந்த திமிர்னால வரக்கூடிய கோபம். அப்போ நாடுகள் அழியுது, பல தேசங்கள் நாசமாகுது, போர்கள் நடக்குது. அதை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தடுக்க முடியாது. அது அழிஞ்சுக்கிட்டே தான் கிடக்கும். குண்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த குண்டை எங்க போய் செக் பண்ண, தான் நாட்டுக்குள்ள போட முடியாது. அணுகுண்டை தூக்கி பக்கத்து நாட்டுல போட்டு தான் டெஸ்ட் பண்ணணும். என் நாடு பெரிய நாடு அணு ஆயுதத்துல. அப்போ இதே ஒரு தனி மனுஷன் போய் குண்டு போட்டான்னா தீவிரவாதி, ஒரு நாடு குண்டு போட்டுச்சுன்னா கெத்து. ஆனா ஒரு சுத்தம் எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் முதல்ல பல்லு விளக்கணும், நம்ம குளிக்கணும், நம்ம உடம்ப நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீடு சுத்தமாகும். நம்ம வீடு சுத்தமாச்சுன்னா நம்ம தெரு சுத்தமாகும். நம்ம தெரு சுத்தமாச்சுன்னா நம்ம வட்டம் சுத்தமாகும். நம்ம வட்டம் சுத்தமாச்சுன்னா நம்ம மாவட்டம் சுத்தமாகும். நம்ம மாவட்டம் சுத்தமாச்சுன்னா நம்ம மாநிலம் சுத்தமாகும். நம்ம மாநிலம் சுத்தமாச்சுன்னா நம்ம நாடு சுத்தமாகும். அப்ப நம்ம கிட்ட இருந்துதான் சுத்தமே ஆரம்பிக்குது. நாடு குப்பையா கிடக்கு ஐயா, பிரயோஜனம் இல்லை. நம்ம என்ன பண்ணணும்? அதே மாதிரிதான் இந்த கோபம் அப்படின்ற ஒரு காரியத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எல்லா மாத வருடங்கள்லையுமே நீங்களும் நானும் விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், என்ன வராது? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேலை இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் இல்லாம போயிரும். நீதிமன்றங்கள், போலீஸ் ஸ்டேஷன் இருந்தா தானே நீதிமன்றத்துக்கு வேலை இல்ல. நல்லா இருக்கும்ல இந்த தீர்க்க தரிசனம்.
அப்ப அது எந்த ஊரு? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஊரு தான். உங்க ஊர்ல தான் போலீஸ் ஸ்டேஷன் இல்லாம போக போகுது. உங்க ஊர்ல தான் தீர்க்க தெரிய சாரி உங்க ஊர்ல தான் நீதிமன்றம், உங்க மாவட்ட நீதிமன்றம் இல்லாம போக போகுது. மத்திய மாவட்ட சிறைச்சாலைகள் இல்லாம போக போகுது. அவ்வளவுதான். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் இருபதாம் வசனம், மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாப்ல. அடுத்து பாருங்க, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினொன்னு, மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னும் அடக்கி வைக்கிறான். கோபத்தை குறித்து. அடுத்து பாருங்க, எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிஞ்சு போக கடவது. சூரியன் உதிக்கும் போது கோபம் இருந்துச்சு, இல்ல சூரியன் நடுவுல இருக்கும்போது உச்சியில இருக்கும்போது கோபம் இருக்கு அப்படின்னா சாயங்காலம் சூரியன் மறையும் போது என்ன ஆயிரணுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பற்பல வாக்கியங்களில் நம்மை ஏவுகிறார்கள். அப்போ நீங்க கேட்கலாம், எப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோவப்பட்டாப்லையாப்பா? கோவப்பட்டு சவுக்க தூக்கி என்ன பண்ணாப்ல? தேவாலயத்துல புறா வித்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் அடிச்சு நொறுக்குனாப்லையா? ஆமா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல என்ன பண்ணாங்க? எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்போ உள்ளவங்க எல்லாம் அடிச்சு விட்டாப்ல. அந்த கோபத்தால என்னாச்சு? திருச்சபைகளுக்குள்ள மாற்றம் உண்டாச்சு. திருச்சபைகள் எப்படி நடக்கணும் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க? போதிச்சாங்க. பலவிதமான பிரச்சனைகளை அனுபவிச்சாங்க. அந்த கோபம். ஆனா தன்னை சிலுவையில் அடிச்சு தாம் மூஞ்சில காரி துப்புனவங்க, தன்னோட ஊரார் முன்னாடி, தன்னோட அம்மா அப்பா முன்னாடி தன்னோட துணியை உருவி சீட்டு போட்டவங்க, முள்முடி வச்சவங்க, தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க, இவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாப்ல? பிதாவே இவங்க செய்யறது என்னன்னு தெரியாம இருக்காங்க, மன்னிச்சிருங்க. முதலாம் வார்த்தை. அப்ப அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோவப்பட்டு சபிக்கிறேன், நீ நாசமா போயிருவல, ஏன் மேலையா நீ வந்து முள்முடி வச்சிருக்க, ஏன் துணியா கிழிச்சு சீட்டு போட்டுக்கிட்டு இருக்கியா, என்னோட என் கால்லயே ஆணி அடிச்சிருக்கீங்க, என் கையிலேயே ஆணி அடிச்சிருக்கீங்க, கோவப்படலை, மன்னிச்சிருங்கன்ட்டு போயிட்டாப்ல. அப்போ அந்த மன்னிப்பு, கோபம், நம்ம படுற கோபத்தால ஒரு புரட்சி வெடிக்குது, ஒரு மறுமலர்ச்சி உண்டாகுது. நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம தேசத்துக்குள்ள, நம்ம தெருக்குள்ள, நம்ம நாட்டுக்குள்ள, நம்ம திருச்சபைகளுக்குள்ள, நம்ம ஆபீஸ்ல, நம்ம கம்பெனியில பரவாயில்ல கோவப்படலாம். ஆனா நீங்களும் நானும் படுற கோபத்தால சின்ன கோபம், கோபம் அந்த கொஞ்ச நேரம் கோபத்துல என்ன பண்ணிட்டேன், வார்த்தையை விட்டுவிட்டேன்யா.
நம்ம கோபத்தால நம்ம இழக்கிறது என்னது? நம்ம வாழ்க்கையை நம்ம இழக்கும். நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்தோம்னா அது நாட்டுக்கும் கேடு, வீடோட முடியாது. இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மட்டுமே இல்லை, இனி வரக்கூடிய அனைத்து வருடங்களுக்குமான தீர்க்க தரிசனம். கோவப்பட வேண்டாம். நானும் என்ன பண்றேன், இப்பெல்லாம் ஒரு சில கோபங்களை கட்டுப்பாடு இல்லை விட்டுறணும்னு பார்க்கேன். இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல கோவப்பட்டு போடுறேன். எனக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கிங்க, உங்களுக்காக நான் என்ன பண்றேன், என்னோட குடும்ப ஜெபத்துல ஜெபம் பண்ணிக்கிறேன். நன்றி.